அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் முடிவுகளும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய விமர்சனத்தையும் கண்டனத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, உலக அமைதியை சீர்குலைக்கும் வகையில் இவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றதா என அமெரிக்காவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அமைப்புகள், அமெரிக்காவில் அவருடைய சொந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய அமெரிக்க குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள், செனட்டர்கள் மிகப்பெரிய அளவில் கேள்விகளை ஏற்படுத்தும் அளவுக்கு அவருடைய முடிவுகள் விசித்திரமாகவும் வேடிக்கையாகவும் அமைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக தடை உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்திருக்கின்றார். அடுத்து ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிக பெரிய அளவிலான கருத்துக்களை அமெரிக்காவுக்கு நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஹெஸ்புல்லாக்கள் குறித்து இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் ஒரு அதிரடியான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய, பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். உலகெங்கும் இன அழிப்பு, இன ஒடுக்குமுறை, மனித உரிமை மீறல்கள், மனித நேயத்துக்கு அப்பாற்பட்ட விடயங்கள், இனப்படுகொலை என்பன நிகழ்கின்ற போது உலக அளவிலே அந்த மனித உரிமை மீறல்களை தட்டி கேட்கக்கூடிய, இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தக்கூடிய, இனப்படுகொலை செய்யக்கூடிய இனப்படுகொலையாளிகளை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நியாயம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் காணப்படுகின்றது. இதனூடாக பல சர்வதேசத்தினுடைய சர்வதிகாரிகள், பல இன அழிப்பை செய்தவர்கள் பலர் இந்த நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளும் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டிருந்தன. இருந்த போதிலும் இந்த நீதிமன்றம் எங்குமே பிரச்சனை, சிக்கல், நெருக்கடி, அநியாயம் என்று அனைவரும் நீதிமன்றத்திற்கு செல்வார்கள். ஆனால் நீதிமன்றத்திற்கே ஒரு பிரச்சனை என்றால் எங்கே செல்வது என்பதைப் போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது தடை விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். நேற்று நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டோம். ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலில் இருந்து ட்ரம்ப் வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றார் என்று. அதனையடுத்து இஸ்ரேலும் அமெரிக்காவை பின்பற்றி மனித உரிமை கவுன்சிலில் இருந்து வெளியேறியிருந்தார்கள். மனித உரிமைகளே இல்லாதவர்களிடத்தில் மனித உரிமை கவுன்சில் எதற்கு? மனித உரிமைகளை மதிக்காத நாடுகள் மனித உரிமை கவுன்சிலில் இருந்தென்ன இல்லாமல் என்ன என்பதைப் போல அவர்களுடைய வெளியேற்றம் குறித்து நாங்கள் பேசியிருந்தோம். அதே போலதான் இன்றைய தினமும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், நீதி இருப்பவர்கள் தான் நீதிமன்றத்தில் இருக்க வேண்டும், நீதியே இல்லாதவரிடம், நீதியே இல்லாத நாட்டில் அவர்கள் நீதிமன்றத்தில் இருந்தென்ன இல்லாமல் என்ன என்பதைப் போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது தடை விதிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டிருப்பதனூடாக அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடான இஸ்ரேலை குறிவைத்து அவர்கள் தொடர்ச்சியாக சர்வதேச விசாரணைகளை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டியிருப்பதுடன் சர்வதேச நீதிமன்றத்திற்கு பொருளாதார தடை, அங்கிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், அங்கிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், ஊழியர்களுக்கு எதிரான தடை உத்தரவுகள் குறித்தும் வெள்ளை மாளிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தாக்குதலை நடத்தியதில் உக்ரைன் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள் என ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புடினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை நடத்தி பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தார்கள். ஐசிசி ரஷ்ய அதிபர் புடின் ஐசிசி ஏற்றுக்கொண்ட நாடுகளுக்கு விஜயம் செய்தால் அவரை கைது செய்ய வேண்டும் என்பதைப் போல ஒரு பிடிவாரண்ட், கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அப்போது அமெரிக்காவும் கூட்டாளிகளும் ஆகோ ஓகோ என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை புகழ்ந்தார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் புடினுக்கு பிடியாணை பிறப்பித்து விட்டார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உடைய தீர்ப்பை ரஷ்யா ஏற்றுக்கொள்ள வேண்டும், தலை வணங்க வேண்டும். ஏ புடின் விஜயம் செய்தால் ஐசிசியில் இருக்கும் அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகள் அவரை கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை மிக பெரிய அளவில் தூக்கி பேசினார்கள். அதே அமெரிக்கா இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் தன்னுடைய கூட்டாளி மிகப்பெரிய அளவில் காசாவில் இனப்படுகொலையிலும் போர்க்குற்றங்களையும் நிகழ்த்தி வரும் சூழ்நிலையில் அவர்களுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை, தீர்ப்பை எடுக்கின்ற பொழுது அதை தவறு என கூறி தன்னுடைய கூட்டாளியாக இருந்தால் அவர் இனப்படுகொலை செய்தாலும் போர்க்குற்றங்கள் செய்தாலும் கொலை கொள்ளை எதை செய்தாலும் அதை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்பதைப் போல அமெரிக்காவின் தீர்மானம் வேடிக்கையானது மட்டுமல்ல, மிகப்பெரிய கொடூரமான தீர்மானமாகவும் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு பலசாலியாக இருப்பவன் தன்னுடைய நண்பன் எது செய்தாலும் அனைத்து இடங்களிலும் நீதி நேர்மை குறித்து பேசுபவன், ஆனால் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் யாராவது என்ன கேவலமான வேலையை செய்தாலும் எவ்வளவு கொலை கொள்ளை எந்த விடயத்தை செய்தாலும் அதை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்பதைப் போல இஸ்ரேல் மீது இவர்கள் விசாரணை நடத்தி நெதன்யாகுவை இனப்படுகொலையாளி என்று தீர்ப்பிட்டதன் பின்னணியில் இந்த தடை உத்தரவை அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார்கள். இது உலகம் முழுவதும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு விதிக்கப்பட்ட தடை என்பதற்கு அப்பால் நீதியை குறித்து பேசக்கூடிய, நியாயத்தை குறித்து பேசக்கூடிய, மனித உரிமைகள் குறித்து பேசக்கூடிய அனைவர் மீதும் விழுந்த ஒரு அடியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று நெதர்லாந்தினுடைய அரசாங்கம், நெதர்லாந்தில் தான் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இருக்கின்றது. இந்த நெதர்லாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு விடயத்தை கூறினார். உலகில் மனித உரிமைகள், நீதி, நியாயம் கிடைப்பதற்கு இறுதியாக வரக்கூடிய ஒரு இடம் இதுக்கும் ஒரு தடை உத்தரவு பிறப்பித்தால் உலகம் முழுவதும் நீதி மீதும் மனிதநேயம் மீதும் மனித உரிமைகள் குறித்தும் சிந்திக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி கூட இல்லாமல் சென்றுவிடும். மக்கள் நீதி மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். எனவே ட்ரம்பினுடைய இந்த உத்தரவுக்கு எதிராக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் மனித உரிமை ஆர்வலர்களும் தங்களால் என்ற உச்சபட்ச எதிர்ப்பை வெளியிட வேண்டும், நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், விரைந்து எடுக்க வேண்டும் என்று கூறியிருப்பதுடன், குறிப்பாக நெதர்லாந்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்த சர்வதேச சட்ட ஒழுங்கு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்திக் கொள்ளும் நெதர்லாந்தினுடைய ஈடுபாட்டில் எந்த மாற்றமும் இல்லை, மேலும் சர்வதேச சட்டம் மற்றும் ஒப்பந்த கடமைகளை நாம் நிறைவேற்றுவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் தீர்மானம் ஒட்டுமொத்த நீதிக்கு விடுக்கப்பட்ட சவால் என்றவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதேபோல உலகளாவிய மனித உரிமைகள் குழுவான அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தலைவரான அக்னஸ் கலமட் ட்ரம்பின் உத்தரவு பொறுப்பற்றது, குரோத மனப்பான்மையுடன் கூடியது, பழிவாங்கும் செயற்பாடு மற்றும் ஆக்கிரமிப்பையும் இன அழிப்பையும் நியாயப்படுத்தும் செயற்பாடு என ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய உலகளவில் மனித உரிமைகள் குறித்து பேசக்கூடிய அமைப்பு என்று தெல்ல தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் மனித உரிமை கவுன்சிலை அவமதிக்கின்றார், ஐநாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை பேசக்கூடிய அலுவலர்களை அவமதிக்கின்றார், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீதும் தடைகளை விதிக்கின்றார். இதற்கு எதிராக இந்த உலகம் நியாயம் குறித்து நீதி குறித்து பேசக்கூடியவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் ஐசிசி தடைகள் குறித்து சர்வதேச குற்றவியல் நீதி அமைப்பை அச்சுறுத்துவதாக ஐரோப்பிய ஒன்றியமும் ட்ரம்பின் முடிவுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஐசிசி மற்றும் அதன் ஊழியர்கள் மீதான தடையை விதிக்கும் ஜனாதிபதி ட்ரம்பின் முடிவு அதிகரித்து வரும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் இன அழிப்பை நியாயப்படுத்தும் இடமாக அமைந்துவிடும் என ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கவுன்சில் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், நீதிமன்றத்தின் சுதந்திரத்தை கேள்விக்குட்படுத்துவதும் அச்சுறுத்துவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நீதிமன்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் குறை மதிப்புக்கு உட்படுத்துகின்றது என அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஐசிசி மீதான தடையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு செய்தியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதில் ஒரு ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் நீதிமன்றங்களுக்கு எதிராகவும் மனித உரிமை கவுன்சில்களுக்கு எதிராகவும் அமைந்திருந்தாலும் இதில் ஒரு நல்ல விடயமும் தற்போது நடைபெறுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சுயரூபத்தை ட்ரம்ப் முழுமையாக வெளிக்காட்டுவதால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், நீதி குறித்து சிந்திக்கக்கூடிய மக்கள் இப்போதாவது அவர்களுடைய உண்மை முகத்தை புரிந்து கொள்வார்களா என்பதை இப்போது ஒரு கேள்வியாக எழுகின்றது. ஜோ பைடனும் இவ்வாறான நடவடிக்கைகளை பலரவற்றை மேற்கொண்டார். நெதன்யாகுவுக்கு எதிராக அங்கு தடை உத்தரவை ஐசிசி கொண்டு வந்த போது நெதன்யாகுவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தாலும் அவர் ஒரு பசுத்தோல் போர்த்த புலி போல மறைமுகமாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் ட்ரம்ப் நேரடியாக இந்த நடவடிக்கைகளை எடுக்க முனைந்திருப்பது உலகளவில் அமெரிக்கா குறித்த கேள்விகளையும் அமெரிக்காவின் நீதி குறித்த மிகப்பெரிய அளவிலான கேள்விகளையும் ஐயங்களையும் தற்போது பலருக்கு எழுப்பியிருக்கின்றது. குறிப்பாக ஸ்டேலின் இனப்படுகொலைகளை மறைப்பதற்காக இந்த நடவடிக்கைகளை ட்ரம்ப் தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றார். ஸ்டேலின் இனப்படுகொலை நியாயப்படுத்துவதற்காக ட்ரம்ப் இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றாரா என இன்று சர்வதேச அளவில் ஸ்பெயின், இத்தாலி மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள் அமெரிக்காவுக்கு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். ஏற்கனவே பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து வெளியேற்றுவோம் என்று சொன்னார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. பின்னர் அதிலிருந்து கருத்தை வெளி பின்னகர்ந்து நாங்கள் காசாவை புனருத்தானம் செய்வோம், கட்டியெழுப்புவோம் என்று சொன்னோம், அமெரிக்க இராணுவத்தை நிறுத்துவோம் என்று சொல்லவில்லை என வார்த்தைகளை சரமாரியாக பயன்படுத்தி வார்த்தை ஜாலம் செய்தார்கள். தற்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இது எங்கு சென்று முடியப் போகின்றது என்பதை அடுத்து வரும் காலப்பகுதி தான் தீர்மானிக்கப் போகின்றது. அடுத்து வடக்கு காசாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான தலைவர் நேரடியாக சென்றிருக்கின்றார். டாம் பவுச்சர் அவர்கள் சென்றிருப்பதுடன் வடக்கு காசாவுக்கு சென்று அவர் சொல்கின்றார், கற்பனை செய்து பார்க்க முடியாத அழிவுகள் இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. மிக கொடூரமான முறையில் இந்த பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று உயிர் பிழைத்தவர்கள் என்னிடம் கூறுகின்றார்கள். இங்கு நடந்த படுகொலைகள், இன அழிப்புக்கு நாங்கள் சாட்சியமாக இருக்க வேண்டும் என அங்கு காசாவில் குற்றியிரும் குலையிருமாக அந்த இடிந்த கட்டிடக் குவியல்களுக்குள்ளே மிஞ்சியிருக்கும் பாலஸ்தீன மக்கள் என்னிடம் கேட்கின்றார்கள். நாங்கள் அனைத்தையும் இழந்து விட்டாலும் கூட இந்த குற்றம் செய்தவர்கள் குறித்து நாங்கள் சாட்சியம் வந்து சொல்ல வேண்டும், ஐநாவுக்கு இங்கு நடந்த அநியாயங்களை சொல்ல வேண்டும் என கூறுகின்றார்கள். தன்னுடைய ட்விட்டர் பதிவில் ஒரு உருக்கமான கருத்துக்களை வெளியிட்டிருப்பதுடன் இந்த காசாவினுடைய பகுதிகளையும் அவர் தன்னுடைய ஒரு வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்கின்றார். அவற்றை நாங்கள் இங்கு யூடியூப் சேனலில் பதிவேற்ற முடியவில்லை, எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் அதை பதிவேற்றி இருக்கின்றோம். அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உயிர் பிழைத்தவர்கள் நாங்கள் மீண்டும் அவர்களை கட்டி எழுப்புவதற்கு மிகப்பெரிய அளவில் விடயங்களை அங்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இங்கு நடக்கக்கூடிய செயற்பாடுகள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்ற ஒரு கருத்தையும் அவர் முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக காசாவில் இருந்து வெளியேற்றி ஜோர்டான், எகிப்தில் அனுப்ப வேண்டும் என்ற ட்ரம்பின் கருத்துக்கள் தொடர்பில் மீண்டும் இன்று ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களிடம் அமைச்சரிடம் குறிப்பாக ஊடகவியலாளர்கள் கேட்டபோது, பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றினால் ஜோர்டான் இஸ்ரேல் மீது போரை அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது மத்திய கிழக்கு முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என ஜோர்டான் என்று தெளிவான செய்திகளுக்கு கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் லாட்டி அவர்களும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றும் இந்த திட்டம் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது ஒரு இன சுத்திகரிப்பு. இப்படியான நடவடிக்கைகள் தொடருமாக இருந்தால் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் எகிப்தும் துண்டிக்க வேண்டிய நேரமாக இது இருக்கும் என்ற ஒரு கருத்துக்களை அவர்கள் முக்கியமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இது அரபுலகத்தில் தற்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேற்றுமைகள் பிளவுகளை மறந்து ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தை அழிப்பதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் முற்படும் போது ஒன்றாக நிற்க வேண்டிய ஒரு நேரமாக தற்பொழுது இந்த நேரம் உண்மையில் வந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஏ ஜோர்டான், எகிப்து, சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய பிளவுகளை மறந்து இந்த ஒரு நெருக்கடியான நேரத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்றிணைவார்களா என்பதையும் இந்த உலகம் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏனெனில் இங்கு சொல்லப்பட்ட விடயங்கள் மிகவும் பாரதூரமானவை. ஏற்கனவே மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உள்ளாக இருக்கும் மக்களை முற்றாக அந்த தாய் நிலத்திலிருந்து வெளியேற்றி அந்த இடத்தை முற்றாக ஒரு முழுமையாக ஒரு இன சுத்திகரிப்பு செய்வதை போன்ற நக்பாவில் எவ்வாறு செய்தார்களோ என்ற நடவடிக்கை இதில் எப்போது இவர்கள் மிக கடுமையான கருத்துக்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே கொள்கையில் நிற்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜோர்டான், எகிப்து இன்றைய தினமும் இந்த நடவடிக்கைக்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதுடன் இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என எகிப்தும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இவர்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை. அடுத்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட இஸ்ரேலின் உடைய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலன் என்று ஒரு இஸ்ரேலிய ஊடகம் சேனல் டுவெலுக்கு பேட்டி கொடுத்த போது ஹெஸ்புல்லாவின் உடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உடைய படுகொலை அது சார்ந்தவர்கள் கேள்விகள் கேட்ட பொழுது வடக்கு இஸ்ரேல் முழுவதும் ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்திய போதும் கூட ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை தொடங்குவதற்கு நெதன்யாகு மிகவும் பயந்த நிலையில் காணப்பட்டார். ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணை பலம், அதனுடைய ஆயுதங்கள், பயிற்றப்பட்ட போராளிகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதால் நெதன்யாகு மிகப்பெரிய அளவில் இந்த தாக்குதலுக்கு செல்வதற்கு பயந்து அஞ்சி காணப்பட்டார். ஹிஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதலுக்கு அஞ்சிக் கொண்டிருந்த நெதன்யாகுவை நாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முன்னின்று அழைத்து வந்தோம். இந்த பேஜார் குண்டுவெடிப்புகளின் பின்னணியில் கூட பாதுகாப்பு அமைச்சும் உளவுத்துறையும் பெரும் பங்காற்றி இருந்திருந்தார்கள். நெதன்யாகு இதில் ஒரு பார்வையாளராக இருந்தார் என்பதைப் போல நெதன்யாகுவுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற போது நெதன்யாகு பல நாட்களாக பதுங்கு குழிக்குள் டெல் அவிவில் பதுங்கியிருந்தார் என்றும், ஒரு கருத்துக்களை கெலண்ட் இங்கு வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே ஹிஸ்புல்லாக்களுடனான போரில் நெதன்யாகு அஞ்சி இருந்தார் என்பதை அவருடைய பாதுகாப்பு அமைச்சரே இன்றைய நாளில் முக்கியமாக போட்டுடைத்திருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய தடைக்கு மத்தியிலும் ஐநா தூதுவர் ஆலயம் யுஎன்ஆர் டபிள்யூஏக்கு கூடுதல் நிதியை நாங்கள் வழங்க இருப்பதாக அயர்லாந்து உறுதியளித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் தடை இருந்த போதிலும் காசா மக்களுக்கு உதவி வழங்குவதற்காக இருபது மில்லியன் யூரோக்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்க உறுதியளித்திருக்கின்றோம். இஸ்ரேல் யுஎன்ஆர்டபிள்யூ மீது விதித்திருக்கக்கூடிய தடைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, அது நியாயபூர்வமற்றவை என்ற விடயத்தையும் தற்போது தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இறுதியாக அமெரிக்காவினுடைய அலாஸ்கா அருகே காணாமல் போன பத்து பேருடன் ஒன்பது பயணிகள் ஒரு விமானியுடன் காணாமல் போன அமெரிக்க வணிக விமானம் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும், அது பெரும்பாலும் விபத்துக்குள்ளாகி அதில் பயணம் செய்தவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்ற அச்சம் அமெரிக்காவில் எழுந்திருப்பதாகவும் தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.